அதுக்காக எல்லா டேரக்டரோட கனவு அதுதான், வெயிட் பண்ணுவாங்க. இது எங்களுக்கு கரெக்டான டைமில் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். என் ரஜினி சாரோட ஆசீர்வாதத்தோட இந்த படம் நல்லபடியாக போகணும். என் தலைவர் படம் படையப்பா வந்து என் படம் ரிலீஸ் ஆனாலும் நாளைக்கு படையப்பாவுக்கும் நான் போய் பார்ப்பேங்கிறத சொல்லிக்கிறேன். அதால்
எப்படி ரஜினி ரசிகர்லாம் அப்படியே கூட கூப்பிட்டு வர மாதிரியா படம் பார்க்க முடியல.
எப்படி இல்லை கண்டிப்பாக அப்படிலாம் இல்லைங்க. தலைவர் ரசிகராக யாராலையுமே எடுக்க முடியாதுங்க. தலைவர்கள் ரசிகர் தலைவர் ரசிகர் தாங்க, அது யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதில் ஓகே, நாங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன். அது ஆக்சுவலி அவரோட பிறந்த நாளைக்கு அவரோட பிறந்த நாளில் வந்து ஒரு படைப்பு மகாசேனா ஒரு படைப்பு வெளியே வரட்டும்னு பிளான் பண்ணி பண்ணது தான் அது. பிவிஆர் ரிலீஸ் பண்ணுறாங்க, அவங்க தான் அந்த டேட்டை சூஸ் பண்ணி எங்களுக்கு இந்த டேட்டில் போகலான்னு சொன்னாங்க. ஸோ அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் கேரளாவில் ட்ரீம் பிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்புறம் எஃப்எம்எஸ் வந்து யாக்கியா பாய் சார் யுனைடெட் எக்ஸ்போர்ட்ஸ் அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப பாசிட்டிவாக போயிட்டுருக்கு இது வரையும். ஸோ நீங்கள் இப்போ கொடுக்குற ஆதரவும் சப்போர்ட்டு தான். நிறைய குறை நிறைகள் இருந்தாலும் படம் உங்களுக்கு நீங்கள் தான் பார்த்து சொல்லணும், ரிவ்யூ பண்ணணும் அது எப்படின்னு. ஏன்னா நான் டேரெக்டாக எங்களால் என்ன முடியுமோ அதை அதோட ஸ்டப்ஸ்க்கு கொடுத்துட்டோம் நாங்கள், சரிங்களா? இதோட இது வந்து இந்த படத்தோட படைப்பு எப்படி போகுதுன்னு பார்த்து தான் நாங்கள் இந்த வால்யூம் 2 வச்சு யோசிக்கணும். அதெல்லாம் வால்யூம் 1 போட்டிருக்கேன். இது சாதாரண ஒரு யானை படமாக இருக்காதுன்னு நீங்கள் படம் பார்த்தோன்னு முடிவு பண்ணியிருப்பேன். இது யானை படம் கிடையாது. அது ஒரு யானை ஒரு காரணியாக தான் பயன்படுத்தியிருப்பேன் அதில். ஸோ யானையோட உண்மை பேர் விஜய், கிருஷ்ணாபுரம் விஜய்.
யானையோட உண்மையான பேரு ஏன்?
அதான் நான் பேட்டியில் சொன்னேன், யானையோட பேர் விஜய். அது ஆக்சுவலி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. எல்லா ஆர்டிஸ்டோட அது எனக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுச்சு. அதுக்குன்னு எல்லா ஆர்டிஸ்ட் கோஆப்ரேட் பண்ணலன்னு சொல்லலை. நான் டேக் ரீடேக் போனால் அதாக போய் நின்றோம். அது மாதிரிலாம் விஷயங்கள் இருந்துச்சு. மோரோவர் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒரு ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப அந்த நாங்கள் எல்லோரும் ஊட்டி வரையும் போயிருப்பீங்க. ஊட்டியை தாண்டி கூடலூர், கூடலூர் தாண்டி சந்தனமலைன்னு ஒரு ஊரில் எடுத்தோம் நாங்கள். இது அது பக்கத்தில் மசினக்குடி இங்கே இருக்கும், இங்கிட்ட கர்நாடகா பார்டர், இங்கிட்ட சுல்தான் பத்தேரி. ஸோ லைவ் லொக்கேஷன் இருக்கும், கொஞ்சம் விஷுவலாக பார்க்கும்போது அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சும்மா ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி நான் ஒரு பிளாலட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த டீம் டீம் டீம்னு ஒரு நாட்டை சுற்றி நடக்கும். நான் பேசிக்கலி கும்பகோணத்தில் உள்ள சரபேஸ்வரரை வந்து ஒரு கடவுளை வச்சு அதை யாழீஸ்வரர்னு சொல்லி நான் நேம் மாற்றி கொஞ்சம் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன், யாழிமலைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த.
அது யாழி சிலை வந்து விஷுவல் சொன்னீங்க, ஆனா வந்து ஒரு இடத்துல கூட விஷுவல் காட்டல, மூடியே வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்,
அந்த மென்ஷன் நீங்க பண்ணி யானையை வச்சே ஒரு கிராபிக்ஸ் பண்ற விஷயம்லாம் எவ்வளவு விஷயம் இருக்கு, அதை நீங்க பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே.
எஸ் ஏன் சார், அதான் சார் இப்போது நாங்கள்
ஏன்னா புளிய மூடி வச்சுட்டு விஷுவல் வந்து அது மறைச்சிருமே காட்ட முடியாது.
ஆமாங்க சார்,
விஷுவல்னா ஒரு விஷயம், ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் தான். அது நீங்க அதுக்கு ஒரு விஷயம் அதை காட்டியிருந்தா கூட நாங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே புரிதலுக்காக.
ஆமாங்க சார். இது ஸ்டாச்சு சார். இப்போ அந்த சிலை ஒரு மைய பாயிண்ட் சார். ஆக்சுவலி வந்து அந்த சிலைக்காக தான் இவ்வளோ விஷயம் நடக்குதுங்க. அது நான் ஒரு விஷயத்தை நான் மூடி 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 வைக்கும் போது தான் சார் அது பெருசாகுதுங்க.
இல்ல சார், அதான் விசிபிள் நீங்க சொல்றீங்க.
ஆ ஆமாங்க,
நான் என்ன கேக்குறேன்னா, அந்த விசிபிள்ன்ற ஒரு விஷயத்தை நீங்க காட்டாம இருக்கு. இப்ப துணி இல்லாத போது அவர் கையில இருக்கும்போது விசிபிளா சிலை தெரியுது.
ஆமாங்க. ஆமாங்க.
நீங்க சொல்லும் போது விசிபிளா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்.
யார் கையிலும் இல்லாத போது விசிபிள் அந்த சிலை ஒரு செகண்ட் காட்டியிருந்தா நல்லா இருந்திருக்குமே தான் கேட்கிறேன்.
இல்லை சார், இப்போ அந்த அதான் இப்போ அது என்ன தேவையோ கிராஃப்டாக ரெடி பண்ணி காட்டியிருக்கோம் சார். அது இப்போ அதான் ஒரு விஷயத்தை மையமாக வச்சு கொண்டு போனதில் இது பல விஷயங்கள் காட்டியிருப்போம் இதில். ஸோ சார், எனிவேஸ் நான் இதில் குறைகள் இருந்தால் நான் அடுத்த பாகத்துக்கு.
படம் நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. உங்கள் வாயில வந்து நன்றி.
Excited for the film. I hope you have all watched. And I love ki, like the audience will love. And tomorrow its film is going to release. And Rajni sir birthday is tomorrow, so we are celebrating two celebration, and we are all doing hard working and give us lots of support and love. And the most love will come from the media. It will be good for us. You want to ask something with me? <laughs> It's okay.
நீங்கள் ஏதாவது கேட்கணும்னு எதிர்பார்க்குறேன், ஒரு கொஸ்டின் கேட்டுருங்களா?
<laughs> Okay, na?
எல்லாருக்கும் வணக்கம். நான் நம்புறேன் தட் மகாசேனால நான் ஒரு கதாபாத்திரம் பொம்மியாக நடிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்குன்னா சார் ரொம்ப நன்றி. நான் ரொம்ப எதிர்பார்க்குறது உங்கள் லவ் சப்போர்ட் இப்படியே மகாசேனா மேலே அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோ, தேங்க்யூங்க.
எல்லாரும் பேசி முடிச்சுட்டு நான் கேள்வி கேட்கிறேன். ஏன்னா பிஆர் அவங்க வருத்தப்படுறாங்க, அவர் மட்டும் கேட்டுக்கிறீங்கன்ட்டு.
ஆ சரி, ஆ ரைட் ரைட், thank you.
ஓவரா பேசுங்க.
வாங்க சுபாங்க. அல்ஃபர்ட் சார் எங்க? ஆ சரி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுபாங்கி. நான் வந்து இந்த படத்தில் மைட்லின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் பொண்ணை ரோல் பண்ணது அது நான் தான். உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியலன்னா நான் ஒல்லி ஆயிட்டனால தான் அது. அண்ட் <laughs> ஸோ அதை கண்டுபிடிக்கலன்னா அது அந்த பொண்ணு நான் தான். And I'm a newcomer and உங்களோட லவ், மீடியாவோட love means lot to me. நிறையா எனக்கு லவ் கொடுங்க. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். அண்ட் உங்கள் லவ் ரொம்ப தேவை எங்கள் டீமுக்கு. And yes, tomorrow is Rajini sir's birthday as well. And ரொம்ப ப்ரௌடாக இருக்குது எங்களுக்கு. நாளைக்கு சாரோட பர்த்டே அன்னைக்கு நாங்கள் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறோன்னு. ஈச் அண்ட் எவ்ரிபடி இந்த டீமில் வந்துட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. So your reviews mean a lot. So please give lots of love. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஆல்ஃபிரட் ஜோஸ். இந்த படத்தில் காமராஜ் அப்படின்ற ஒரு ப்ரொஃபஸர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த தினேஷ் கலைசெல்வனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படம் வெற்றி பெறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஒரு 15 வருஷம் முன்னாடி இந்த மாதிரியான ஜனசங்கமான ஒரு படம் வந்து இருந்தால் இது வந்து இவ்வளோ வருஷம் கழித்து நம்மளுக்கு இப்படிப்பட்ட ஒரு படம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறது இல்லை. அதாவது ஒரு யானையை வச்சோ இல்லை குழந்தைங்க வெறுப்பப்படுற மாதிரியோ இல்லை எமோஷன்ஸ் அதிகமாக கேரி பண்ணுற மாதிரியோ இல்லை கடவுள் நம்பிக்கைக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியோ இல்லை இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியான படங்கள் இன்றைக்கி வர்றது இல்லை. அதில் எல்லாத்தையும் கலந்து ஒரு படத்தில் சொல்லியிருக்காங்கன்னா அது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். அண்ட் இதை டீகோட் பண்ணால் பெரிய படங்க, இதுலேயே ஒரு 10 படம் எடுக்கலாம். அந்த மாதிரியான டீகோட் ஃபிலிம் தான் இது. ஆக்சுவலாக நான் சாரிகிட்ட சொல்லும்போது வெப் சீரிஸாகவே பண்ணியிருக்கலாம் இதை. ஏன்னா ஒரு கிராமத்தோட கதை தனி, காலேஜோட சப்ஜெக்ட் தனி, அண்டு அடிவார மக்களோட கதை தனி. இந்த மாதிரி தனித்தனியாக போனால் வெப் சீரிஸில் பெருசாக போயிட்டுருக்கலாம். நல்லா இன்னும் கூட டீகோட் பண்ணி காட்டலாம். ஸோ எனக்கு இது ஒரு 5வது படம். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற விஷயம் என்னென்னா, மற்ற படம்லாம் ரிலீஸ்க்காக வெயிட்டிங். இப்போ இந்த படம் எனக்கு முழுநீள ஒரு தமிழ் படத்தில் ஃபஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிற படமாக இருக்குது. அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நிறைய பேர் நீங்க அறிவுரை சொல்லுவீங்க.
ஆ,
நாங்க உங்க வீடியோ எல்லாம் பார்த்துருக்கோம், சூப்பரா இருக்கு.
thank you. ஆ,
இந்த டீமுக்கு நல்ல அறிவுரைன்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, நான் வழக்கமாகவே வந்து லைஃப் லெசன்ஸை பற்றி அதிகமாக பேசுவேன். வாழ்க்கையோட அனுபவ பாடங்களை பற்றி அதிகமாக பேசுகிறவன் தான். நான் யாருக்கும் அறிவுரை கூற மாட்டேன். எனக்கு இந்த படம் மூலமாக நிறைய அனுபவ பாடங்கள் கிடச்சிருக்கு. டைரக்டர் மூலமாக எனக்கு அனுபவ பாடங்கள் கிடச்சிருக்கு. ஓகே, இந்த ஒவ்வொரு லொக்கேஷன் போகும்போதும் எனக்கு அனுபவ பாடங்கள் கிடச்சிருக்கு. ஓகே, ஏன்னா
டைரக்டர் ஒரு கேள்வி.
ஆ
ஆக்சுவலா இந்த படத்துல அவரு vimal வந்து ஒரு பழங்குடி அப்படிதானே காட்டுறீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆ
அவரை போய் அந்த டீம்ல இருக்கிற எல்லாருமே சார் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன்ல கிட்டத்தட்ட 100 தடவை சார் சார் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாங்க சார்.
இவர் ஒரு ப்ரொஃபஸரா காமிச்சிருப்பீங்க.
ஆமாங்க சார்.
அவர் யோகி பாபு வந்து ஒவ்வொரு சீன்லையும் வாடா ப்ரொஃபசர் வாடா ப்ரொஃபசர் அப்படின்றாரு.
வாடா போடா இருக்கும். ஆமாம்,
ஓகே சார்.
அது உங்களுக்கு அது ஒரு முரணா தெரியலையா? ஒரு ஆசிரியரை போயிட்டு போடா வாடான்னு பேசலாமா?
இல்லை இல்லை சார், அது மரியாதை அவங்க வந்து அது அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் காட்டுது சார்.
இல்ல, கலாய்க்கிறது ஓகே, எல்லாம் ஓகே.
மறுபடியும் இல்லை சார், கலா vimal இது யோகி பாபு சார் அப்படி பேசியிருந்தாலும் இவர் பதிலுக்கு யோகி பாபு சார்ட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் பேசியிருப்பார், எங்கடா போகிறார். ஸோ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லி ஆகிட்டாங்க. ஸோ அவர் வந்து ஒரு ஆசிரியர் ஒரு இதாக இல்லாமல் ரெண்டு பேரும் நட்பாக
அது
ஃப்ரெண்ட்லி வேறங்க, ஃப்ரெண்ட்லி வேற.
ட்ராவல் பண்ணாங்கங்கிறது தான்.
ஒரு ப்ரொஃபசர்
ஆமாம்.
எஸ் எஸ், நீங்கள் கேட்குற
அதாவது போடா வாடான்னு
ஆ
கேள்வி நியாயமானது.
பேசுவாங்க, போடா ப்ரொஃபசர் வாடா ப்ரொஃபசர் அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ்.
சார், எங்கள் அப்பாவும் ப்ரொஃபஸர் தான் சார். ஆக்சுவலி வந்து நான் ப்ரொஃபஸருக்கு மரியாதைங்க
இல்லை இல்லை சார், அதாவது எல்லா வாத்தியாரும் வரீங்க. நான் சொல்ல எல்லா வாத்தியாரும் ஒரே மாதிரி பழகிறதுல சில வாத்தியார் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அண்டு உண்மையாக சொல்லணும்னா இந்த கிராமத்து மக்கள் எப்படி விஜய் என்ற யானையோட அழகாக பழகினாங்களோ அந்த மாதிரி நான் 26 ஸ்டூடெண்ட்ஸோட நல்லா பழகினேன். எல்லாரு கூடயும் நான் ஃப்ரெண்ட்லியாக இருந்தேன். ஓகே, இன்க்ளூடிங் யோகி பாபு சாரோட. அதனால் நாங்கள் வந்து இங்கே மரியாதை எதிர்பார்க்கல. ஆனால் நான் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற கேரக்டர்கிட்ட வா மச்சான் போ மச்சான்ற லெவலுக்கு கூட போயிடும், வாடா போடான்னு கூட போயிடும். அப்படி தான் நாங்கள் யோகி பாபு என்னை வாடா போடான்னு சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் சரிங்களா. ஏன்னா நாங்கள் அங்கே போன பிறகு அதில் ஒரு சீனில் சொல்லியிருப்பார், இங்கே நான் கைடா நீங்கள் கைடான்னு தெரியலடா, உங்ககிட்ட மாட்டிக்கு நான் முழிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அப்போது இது வந்து நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பாண்டிங் கிரியேட் ஆகிடுச்சு. அதனால் இந்த வாடா போடா இது ப்ரொஃபஸராக பார்க்க வேணாம். Okay, so anything else? Okay,
okay
thank you thank you thank you
பேசுங்க. வேகம் எஸ் விஜய்
sir. வாங்க சார்.
மீடியாவுக்கும் ப்ரெஸ்ஸுக்கும் வணக்கம். என் பேர் விஜய் சேயோன். இந்த படத்தில் இடும்பனா நான் பண்ணியிருக்கேன்.
சவுண்டாக பேசு.
இந்த படத்தில் நான் வந்து இடும்பன் கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
வாழ்த்துக்கள் இடுமனா, வாழ்த்துக்கள். இடுமனா தெரிஞ்ச ஒரே ஆள் நீங்க தான்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அண்ணன் இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போவும் ஒல்லியாக தான் இருந்தேன். இந்த படத்துக்காக அண்ணா உடம்பு வேணும் அப்படின்னாரு. அதுக்காக கஷ்டப்பட்டு ஒரு 20 நாளில் அந்த படத்துக்காக ரெடி ஆனோம். நிறைய கஷ்டப்பட்டு இந்த படத்தை அண்ணன் எடுத்திருக்காங்க. மலைப்பகுதியில் வந்து பூச்சி, பாம்பு, யானை, கரடி, சிங்கம், புலி இப்படி எல்லா விலங்குகளோடையும் விலங்குகளாக எங்களையும் கொண்டு போய் ரொம்ப பாதுகாப்பாகவும் கரெக்டாகவும் படம் எடுத்திருக்காங்க அண்ணன். நல்ல முறையில் படம் வந்திருக்கு. இந்த படத்தை மக்கள் இடத்துல கொண்டு போய் நீங்கள் தான் சேர்க்கணும். வெற்றியடைய எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சார், படத்துல எல்லாரும் இருக்காங்க, ஹீரோ மட்டும் வரவே இல்லை சார் காரணம்?
என்ன சார்?
எல்லாரும் வந்திருக்கீங்க டீமா, ஹீரோ மட்டும் வரவே இல்லை.
ஆமாம் சார். இல்லை, அண்ணன் வந்து ஆடியோ லான்ச்சு இன்டர்வியூஸ் எல்லாமே கொடுத்துட்டு தான் சார் இருக்கார். அண்ணன் இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க சார். அவங்களுக்கு நாங்கள் ஒரு இப்போ காங்கேயத்தில் இருக்காங்க.
சரி ஓகே, இதெல்லாம் ஓகே. யோகி பாபு வரவே இல்லையே. நீங்க வந்து சார் கேட்ட கொஸ்டின் தான், vimal வரலன்னு சொல்றது நியாயம், அவரு ப்ரொமோஷன் பண்றாரு.
ஏ சார்? ஆ ஆ ஆ சரி சார்.
இவ்வளவு பெரிய படத்துக்கு யோகி பாபு எதுக்குமே வரல.
சார் இல்லை சார், இப்போ நீங்கள் படமாக பார்த்தீங்கன்னா சார், யோகி பாபு அண்ணன் இருக்காங்க சார், ஜான் விஜய் அண்ணன் ஆர்டிஸ்ட்டாக சொல்கிறேங்க சார், பெரிய ஆர்டிஸ்ட்டுங்களா சொல்கிறேங்க சார். யோகி பாபு அண்ணன், ஜான் விஜய் அண்ணன், அப்புறம் இந்த கபீர் சிங் சார், இந்த வில்லன் நடிச்சிருப்பாப்புல, அவர்லாம் முக்கியமான கதாபாத்திரம் சார். இப்போ நாங்கள் அப்படி இப்போ ப்ரெஸ் மீட்ஸ்லாம் வந்து இப்போ கடைசி இப்போ தான் சார் சடனாக பிளான் பண்ணோம். இப்போ எல்லோரும் விஷயங்கள் இருக்காங்க, எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணோம் சார். இப்போ அவங்களுக்கும் ஒரு கமிட்மெண்ட்ஸுக்கும் இருக்கும் சார். நாங்கள் மற்றவங்கள மாதிரி அவங்க வர்ற
பிரஸ் மீட்டுக்கு இங்க வந்து ஷோ போட்டு வரலன்னு இல்லை, அது எங்க வேணா நடக்கும், சரிங்களா?
ஆ ஆ ரைட் சார். ஆ
நம்ம வந்து ஜான் விஜய் அண்ணா வந்து ஆடியோ லான்ச்லேயே பேசினார் வந்து.
ஆமாங்க சார்.
ஸோ யோகி பாபு ஏன் வரலன்னு தான் கேட்குறோம், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை சார், நான் அண்ணா அப்போ அண்ணன் கொஞ்சம் ஃபோன்லலாம் வாழ்த்து தான் சார் சொன்னாப்புல.
ஏன்னா நீங்க வந்து ஆடியோ லான்ச் பண்ணணும்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 10 டேஸ் முன்னாடியே வந்து பிளான் பண்ணிருப்பீங்க, அட்லீஸ்ட் 1 மந்தாவது பண்ணிருப்பீங்க, இன்ஃபார்ம் பண்ணிருப்பீங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க சார். ஆ இல்லை சார். ஆ இல்லை சார், ஆடியோ லான்ச் பண்ண அன்றைக்கி வந்து சார் இந்த இது சார் புயல் அறிவிச்சாங்களே சார், அன்றைக்கி ஆடியோ இது ரொம்ப கம்மி சார். அதனால் ஃப்ளட்டு ரெட் அலர்ட் போட்டிருந்தாங்க, சடனாக போட்டாங்க சார். நான் அந்த பிளான் கேன்சல் ஆகிற மாதிரி இருந்துச்சு சார். அதனால் அந்த டைமில் அவைலபிள் ஆர்டிஸ்ட் மட்டும் தான் சார் கூப்பிட்டோம் நாங்கள். அதெல்லாம் இல்லை சார், நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்தாப்புல சார். எங்கள் பட்ஜெட்டாக எங்களுக்கு என்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்தாப்புல சார். நான் வந்து மனசார சொல்கிறேன் சார், அதெல்லாம் எங்களுக்கும் யோகி பாபானா அதெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக பண்ணி கொடுத்தாப்புலங்க. அதெல்லாம் எந்த இஷ்யூ இல்லை.
ஹீரோக்கு என்ன சார் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு?
ஏன் சார்?
ஹீரோக்கு என்ன ட்ரீட்மெண்ட்?
சார் அது எனக்கு தெரியல சார். சார் ஆக்சுவலி வந்து கொஞ்சம் இப்போ இதில் கொஞ்சம் உடம்பு சீக்காக இருக்கான்னாங்க. அப்போ இப்போ லோக்கல் இப்போ கூட கால் பண்ணாங்க, நான் வர முடியல, அதாவது நாளைக்கு வைக்க முடியுமான்னு கேட்டாங்க சார். ரிலீஸ் வேலையெல்லாம் இருக்கனால சரி சார் நாங்கள் இனி முடிச்சிடுறோம்னு சொல்லிட்டு போனேன். மற்றபடி வேறு இஷ்யூலாம் இல்லைங்க சார்.
இவ்வளோ அழகா காட்டுவாசி ஒரு பெண்ணை வந்து பார்த்ததே கிடையாது, நீங்க தேர்ந்தெடுத்தீங்க.
ஆ சார். இல்லைங்க சார், அதுதான் சார். இப்போது நாங்கள் எல்லா நான் ஒரு ரெஃபரன்ஸ் தான் எடுக்கும் போதுங்க சார், பிளாக் பந்தர் அதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும் போதுங்க சார், எல்லாமே அவர் இவருக்கு ஜோடியாக ஒரு எங்கே அவர் இடும்பன் இவருக்கு அவர் ஆக்சுவலி வந்து சார் அவருக்கு ஜோடியாக நல்லா ஒரு கருப்பாக நல்லா கிராண்டியராக ஆக்சுவலாக அவங்க வரலட்சுமி மேம் தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன் சார். கொஞ்சம் நம்மளுக்கு இதாக இருப்பாங்கன்னு. ஸோ அப்போ எனக்கு என்ன ஒரு ஐடியாவை தோணுச்சுன்னா, சரி ஒரு ஒயிட்டாக இருக்கிறவங்கள ஒருத்தவங்கள ட்ரைபலாக போட்டு பார்ப்போம், கொஞ்சம் வெரைட்டியாக இருக்குமேனு யோசிச்சேன் சார். எல்லாருமே கருப்பாக இருக்கணும், அவங்க மட்டும் ஒயிட்டாக இருக்கணும். நான் சும்மா பிளானியாக ஐடியாவாக எழுதுனது தான். அது நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு அவங்க ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க சார். பார்த்தீங்க, லாங்குவேஜ் தெரியாது, பியூர் தமிழ் வேறு பேசணும், இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிவிட்டு அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்க சார். எங்க
விமல் சாருக்கும் தான்.
ஆ
விமல் சார் இவ்வளவு பெரிய ஒரு பொண்ணை அப்பாவா நடிக்கிறது என்ன காரணமா வருது? ஏன்னா இப்போ வந்து அது வளர்ந்து வர நடிகர், சரிங்களா?
ஆமாங்க சார்,
இவ்வளவு பெரிய பொண்ணு வந்து அப்பாவா நடிக்கிறது வந்து அவரோட வளர்ச்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி இப்ப மேடம் கூட தான் கேட்கிறேன், அவங்களுக்கும் இவ்வளவு பெரிய பொண்ணை வச்சு பிளான் பண்ணி
இல்லை சார், அதான் சார் நிறைய ஹீரோயினிஸ் ஒத்துக்கலைங்க சார். அது இப்போ பேர்லாம் சொல்லுங்க சார். அது இப்போ பொண்ணுக்கு அம்மாவாக நடிக்கிறலாம் கொஞ்சம் ஒத்துக்கலைங்க சார். இவங்க ஆக்சுவலி இந்த கதாபாத்திரத்தை சொல்லி அதை ஸ்கெட்ச் பண்ணி கொடுத்தோம். அப்போ என்ன ரீசனாக ஒரு காரணி வேணும். அந்த அந்த இப்போ எப்படின்னா அந்த யானை வந்து ஒரு ஒரு கதை கண்டென்ட்டாக சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன் சார். வேணும்ல அந்த யானையும் அந்த பொண்ணையும் அவங்க கொஞ்சம் ஈக்குவலாக கொஞ்சம் பெட்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து இது கதைக்கு தேவைப்பட்டுச்சு. அவங்கள்ட்ட சொன்னப்போ சார் ரொம்ப நம்ம ரொம்ப குட்டியோண்டு பொண்ணாக வச்சு அதை பண்ணாதான் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது சார். அதனால் கொஞ்சம் மெச்சூர்டான பொண்ணு சார். அதெல்லாம் சார் ஆக்சுவலாக அவங்க அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல முதல்ல அதெல்லாம் டாக்டராக நான் இதுக்கு முன்னாடி கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் எனக்கு இதுக்கு முன்னாடிலாம் பொண்ணு இருந்திருக்காங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாதுன்னு ரொம்ப உங்களுக்கு இப்போ நான் என்ன யோசிச்சேன்னா விமல் சாரு கூட நிறையா ஹீரோயின்ஸ் நடிச்சிட்டாங்க அப்போலேருந்து. இப்போ இந்த ஜோடி இப்போ சேராத ஒரு ஹீரோயினியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் சிஸ்டியை சூஸ் பண்ணோம். ரெண்டாவது சிஸ்டி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டடான ஆளுங்க சார். அவங்க வந்து நிறைய காமெடி ஷோஸு அதிலலாம் இருக்கிறனால அவங்களோட எபிலிட்டி இன்னும் நிறையா தெரியலையோன்னு நான் ஃபீல் பண்ணேன். இப்போ அதில் இந்த படம் பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப சிரிச்சிருக்க மாட்டாங்க, அது ரூடாகவே இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காட்டணும் கேட்டால் அவங்க ரோல் அவங்க பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு நான் நம்புகிறேன் சார். இப்போ ரொம்ப வருஷமாக நம்ம இண்டஸ்ட்ரிக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு கதாநாயகிக்கு நான் நல்ல ரோல் கொடுத்துருக்கேன் நான் நம்புகிறேங்க சார். நீங்கள் அதை எப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும்.
சார், படத்துல வந்து விமல் சார் தான் ஹீரோ.
ஆமாங்க சார்.
ஆனா ஜான் விஜய் வில்லனுக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ட் இந்த படத்துல வந்து ஒரு 8 சீனுக்கு மேல வந்து விமல் சார் படத்துல வரவே இல்லை.
ஆ சார். ஆமாம் ஆமாங்க சார்.
விமல் சார் நடிக்க வரலையா, இல்லை நீங்க வந்து விமல் சாருக்கு கேரக்டர் வைக்கலையா படத்துல?
இல்லைங்க சார். இப்போ அது என்னன்னாங்க சார், நாங்கள் ஒரு ஐடியாவாக இப்போ ஒரு கிராமத்துக்குள்ளே நடக்கிற கதைனா நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா அந்த சீன் ஃபுல்லாக விமல் சார் தான் வந்திருக்கணும் சார். இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா இப்போ ஒவ்வொரு போர்ஷன்லேயும் ஒரு விமல் சார் இல்லாத போர்ஷனில் இப்போ யோகி பாபு சார் லீட் பண்ணியிருப்பார் சார். யோகி பாபு இல்லை சார் இல்லாத போர்ஷனில் ஜான் விஜய் சார் லீட் பண்ணியிருப்பார் சார். ஜான் விஜய் சார் இல்லாத போது கபீர் சிங். நான் அப்படி தான் அதுதானே சார் வால்யூம் 1ன்னு பிளான் பண்ணி எடுத்தோம். இது ஒரு ஐடியாவாக எப்படின்னா ஒரு மூணு கதை, ஒரு மூணு கதைகள் சேர்ந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஐடியாவாக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன் சார். அதுதான் நான் ஆசைப்பட்டேன். படம் ஃபுல்லாக நடிக்க வைக்கணும் அப்படிலாம் இல்லை, அது போரிங் இல்லாமல் பார்க்க வைக்கணும்னு தாங்க சார் ஆசைப்பட்டேன்.
எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு, என்னென்ன இதுல ரிலீஸ் பண்ண போறீங்க,
படத்தை
என்னங்க சார்?
எவ்வளவு தேட்டர் கிடைச்சிருக்கு
சார் இது வரையும் 250 தேட்டர் ஸ்க்ரீன்ஸ்.
தமிழ்நாட்டுல மட்டும்?
ஆமாம் சார், 250 ஸ்க்ரீன் சார். இப்போ ஆக்சுவலி வாவாத்தியா படம் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 180 ஸ்க்ரீன்ஸ் கிடச்சிருந்துச்சிங்க சார். இப்போ வந்து எனக்கு ஸ்க்ரீன் கொஞ்சம் அதிக, இப்போ ஈவினிங்லேருந்து கொஞ்சம் நிறைய ஸ்க்ரீன் கிடச்சிருக்குங்க சார். இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி வந்து நான் கார்த்திக் சாருக்கு நான் இது பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து நாங்கள் ரொம்ப இது பண்ணுறோம் சார். ஏன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டுருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட்டாக நாங்கள் ஃபஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறோம். நாங்கள் வந்து இப்போது ஒரு பெரிய ஸ்கேலோட படத்துக்கும் ப்ரொடக்ஷன்ஸ்க்கும் நாங்கள் கம்பேரிஷனே பண்ண முடியும். நாங்கள் ஏதோ ஒரு கார்னரில் இருக்கோம் சார். வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்பை வந்துட்டுருக்கோம் சார். படம் கொஞ்சம் ஒரு வாட்சபிள் படமாக நாங்கள் படம் பார்க்கும்போது யாரும் போரிங்காக இருக்குன்னு சொல்லிடக்கூடாதுன்னு நாங்கள் எவ்வளோ மெனக்கட்டு எடுக்க முடியும் எடுத்து. இப்போ சார் கூட ஒரு கேட்டாங்க, நீங்கள் சிஜியில் இன்னும் கொஞ்சம் காட்டியிருக்கலாமே, போயிருக்கலாமே. All depends upon budget sir. இப்போ இது நல்லா ரீச் ஆயிடுச்சுன்னா நான் வால்யூம் 2 சூப்பராக இதோட பயங்கரமாக ஒரு தமிழ் டேரக்டர் எடுத்தான் ஒரு படம் அப்படின்னு நான் எடுத்து காட்டுறேன் சார்.
சார், இந்த படத்துலயே வந்து மிக முக்கியமான ஒரு வேலை செஞ்சது யாருன்னா மியூசிக் டைரக்டர். இந்த படத்தை தூக்கி நிறுத்திட்டு music director தான்.
ஆமாம் sir, exact. Very good, very good.
ஆனா வில்லனுக்கும் வில்லன் ரெண்டு பேரும் கொடுத்த அந்த மியூசிக் பேக்ரவுண்டு வந்து ஹீரோவுக்கு கொடுக்கல.
ஆ அப்படி சார்.
ஆமா, அதுக்கு என்ன காரணம்?
இல்லை இல்லை சார், நான் என்ன சார் இதில் இப்போ இது நான் சொல்கிறேன் சார். அவருக்கு ஆனால் ரொம்ப பிடிச்ச மியூசிக் vimal சார் மியூசிக் தான் சார். அவரே சொல். நான் ஆக்சுவலாக வந்து கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கும் போது எது எது பெஸ்ட்டு எது ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாதுங்க சார். எங்கள் இப்போது வில்லன் சாரோட மியூசிக் வந்து நிறைய பேத்துக்கு பிடிச்சிச்சுங்க சார். அது இப்போ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொல்கிறீங்க சார், நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அவருக்கு வந்து அது பர்சனலாக பிடிக்கும். அதுதான். ஏன்னா அவர் வந்து யானைக்கும் vimal சாருக்கும் சேர்த்து ஒரு பீஜம் பண்ணியிருப்பாப்புல. நீங்கள்
அதுதான். அதுக்கு நான் ஒரு ஆன்சர் மட்டும் பண்ணிடுறேன் சார். இப்போ வந்து நம்ம வில்லன் கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க நெகட்டிவ் ரோல தான் நம்ம காட்டுறோம். அவங்கள வந்து ஒரு கடவுள் மாதிரியோ இல்லை வந்து ஒரு காப்பாளன் மாதிரியோ நம்ம காட்டல. ஆனால் vimal சார் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டியன் மாதிரி தான் இருப்பார், ஒரு காப்பாளர் மாதிரி தான் இருப்பார். கடவுள் கிட்ட சமத்துக்கு வைக்கிறோம் அவரை. ஸோ அவரும் யானையும் தான் அதிகபட்ச சீனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒட்டுக்கா வர மாதிரி தான் நிறைய இருக்கும். ஸோ அப்படி வைக்கும்பொழுது தான் ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று வச்சா அந்த ஸ்தானத்தில் காமிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு இம்பாக்ட் தான். ஏன்னா இப்போ நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா பயந்து ஓடக்கூடாது. vimal சார் ஹீரோ காப்பாற்ற போறாரு. ஸோ அந்த கடவுள் பக்தியும் அதில் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் அதில் வச்சது சார். மற்றபடி வில்லனுக்குலாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக காட்டுறோம் அப்படிங்கிறதுக்காக வச்சது தாங்க.
ஓகே ஓகே. சிஸ்டி மேம் ஏதாவது கேட்குறீங்களா sir? Thank you sir, thank you so much sir. Support பண்ணுங்கள் சார். ம்.